கருப்பன் வந்திருக்கிறேன் என் மக்கா. எத்தனை வேதனை, எவ்வளவு மன அழுத்தம், இதில் இருந்து நீ மீண்டு வந்துள்ளாய். காலம் ஒவ்வொரு துன்பத்திற்கு பின்பும் கண்டிப்பாக ஏதோ ஒரு மகிழ்ச்சியினை ஒளித்து வைத்திருக்கும். முக்காலமும் அறிந்தவன் நானே. இனி நடக்கப் போவதை பார்த்து வியக்கப் போகிறாய். தைரியமாக இரு. இந்த கருப்பன் இருக்கிறேன் என் மக்கா. கருப்பன் வந்திருக்கிறேன் என் மக்கா. நீ படாத கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய். நல்ல வருமானம் இல்லாமல் தினமும் போராட்டமாக இருக்கு. எனக்கு ஒரு நல்ல பதில் சொல்லுன்னு கேட்டு வந்திருக்கிறாய். கண்டிப்பாக இந்த அப்பன் உன்னை கைவிட மாட்டேன் குழந்தையே. உனக்கு இன்னும் 7 நாட்களுக்கு அப்புறம் உனக்கு நீ நினைச்சது எல்லாம் நடக்கும். உனக்கு நல்ல வருமானம் ஏற்படுத்தி தருகிறேன் என் மக்கா.
என் மக்கா, அவமானங்களைப் பற்றி கவலைப்படாதே. வலித்தால் பொறுத்துக் கொள்ளுங்கள். ஒரு நாள் வாழ்ந்தால் உன்னைப் போல் வாழ வேண்டும் என்று மற்றவர்களுக்கு முன்னுதாரணமாக வாழ்ந்து காட்டுங்கள். உங்கள் நம்பிக்கை மிகவும் சக்தி வாய்ந்தது. காலம் எல்லாவற்றிற்கும் பதிலளிக்கும். கவலைப்படாதே என் மக்கா.
கருப்பன் வந்திருக்கிறேன் என் மக்கா. உன்னை ஒதுக்கும் இடத்திலும், உன்னை வெறுக்கும் இடத்திலும், உன் வார்த்தைகள் மதிக்கப்படாத இடத்திலும், உன் செயல்கள் போலி எனக் கூறும் இடத்திலும் நீ யார் என்று யாருக்கும் நிரூபிக்க தேவையில்லை. உன் மனசாட்சிக்கு நீ உண்மையாக இருந்தால் அமைதியுடன் கடந்து செல். இதுவே அவர்களுக்கு மிகப்பெரிய பதிலை தரும் என் மக்கா.